இன்டர்நேஷனலுக்கு மோடி, நேஷனலுக்கு யோகி, தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை. இனி வரும் காலங்களில் பாஜகவின் செயல்முறை திட்டங்கள் என்னவாக இருக்கும் என்ற அரசியல் நோக்கர்கள் மத்தியில் பல்ஸ் எகிரி கிடக்கிறது. என்னப்பா மோடி மெஜாரிட்டி வரவில்லை என்பதால் இந்த மாற்றமா என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் மோடி மெஜாரிட்டி வந்திருந்தாலும் பழைய செயல்பாட்டு முறைகள் நிச்சயமாக மாறியிருக்கும் என்று அடித்து கூறுகிறார்கள் பாஜகவை உற்று கவனித்து வருபவர்கள். காரணம், பாஜக என்பது எப்போதுமே தன்னை மாற்றங்களுக்கு உட்படுத்திக் கொண்டே இருக்கும் ஒரு கட்சி. மாற்றங்கள் என்பதை விட தங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்கும் ஒரு கட்சி. எல்லா கட்சிகளுக்கும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான திட்டங்களை வகுத்துக் கொண்டிருந்தால் பாஜக அடுத்த 10 ஆண்டுக்கான திட்டங்களை வகுக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் 2029 நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கு 6 மாதம் முன்னாடி வேலையை தொடங்க பாஜக இப்போதே அதற்கான வேலைகளை தொடங்கிவிடும். அப்படி அந்த லிஸ்டில் ஒவ்வொரு வேலையாக டிக்கெடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. பாரத தேசத்தின் ஒப்பற்ற பிரதமராக மக்கள் வாழ்வில் ஒளியேற்றிய பாரத தாயின் தவ புதல்வனான மோடி அவர்கள் பாரத தேசத்தை உலகின் விஸ்வகுருவாக உயர்த்தும் பணியில் தன்னை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொள்ள தயாராகிட்டாரு. அதே சமயம் தேசிய அளவில் முக்கியத்துவம் பெறும் பெரும் விஷயங்களுக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிய வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. உலக கோப்பையில் தொடக்க ஓவர்களில் துவம்சம் செய்யும் ரோஹித் சர்மா போல மாநில அளவில் அடித்து ஆட ஆரம்பித்துள்ளார் அண்ணாமலை. இப்படி அவரவருக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் தனித்தனியே பிரித்து கொடுத்து விட்டது பாஜக என்றுதான் என்ன தோன்றுகிறது. ஒவ்வொரு விஷயமாக அலசி பார்ப்போம். மோடி அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து இன்று வரை இந்திய அரசியல் அமைதியாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்க, எதிர்க்கட்சிகள் பிரச்சனைகள் எல்லாம் எப்படி டீல் செய்யப்படுகிறது என்று பின்னால் கவனிப்போம். மோடி உலக அரசியலில் மெல்ல கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே மோடி இல்லை என்றால் உலக அரசியல் இல்லை என்ற நிலையில்தான் உலக நாடுகள் இந்தியாவை அணுகி கொண்டிருக்க, G7 மாநாட்டில் மோடிக்கு நட்ட நடுநாயகமான இடம் கொடுக்கப்பட்டதிலிருந்து இந்தியாவின் முக்கியத்துவத்தை நாம் உணரலாம். ஆனால் அதே சமயம் இந்தியாவுக்கு எப்போதும் பெரும் தலைவலியாக இருக்கும் எல்லை பிரச்சனையை சரியாக அட்டாக் செய்ய ஆரம்பித்துள்ளார் பாரத பிரதமர் Narendra modi. தன்னுடைய முதல் 5 ஆண்டு பதவி காலத்தில் பாகிஸ்தானை கதறவிட்டார் மோடி. 2019ஆம் ஆண்டு இந்தியாவில் தாக்குதலில் நடத்தியதற்கு பதிலடியாக surgical strike என்ற பலத்த அடியை பாகிஸ்தானுக்கு கொடுத்த பிறகு நம்ம பக்கம் தலை வைத்து படுக்கவே பாகிஸ்தான் இன்றளவும் பயப்படுகிறது. தன்னுடைய அடுத்த 5 ஆண்டுகால பதவியில் america வையே பம்ம வைத்தார் மோடி. ஆம், நாம் தான் உலகத்துக்கே நாட்டாமை என்று சொல்லிக் கொண்டிருந்த america வை தன்னுடைய இருப்பிடத்திற்கு தேடி வந்து அமெரிக்க ஜனாதிபதியே கை கொடுக்கும் அளவுக்கு உலக அரசியலில் கோலோச்ச தொடங்கினார் பாரத பிரதமர் Narendra modi. அதுவும் 2020ஆம் ஆண்டு நடந்த அமெரிக்க தேர்தலில் எல்லாம் america வின் 2 கட்சியின் அதிபர் வேட்பாளர்களும் மோடி என்னுடைய நண்பன் என்று பகிரங்கமாக சொல்லியே பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க.
அதாவது யார் மோடிக்கு நண்பனாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று அமெரிக்க தேர்தலையே நிர்ணயிக்கக்கூடிய மாபெரும் சக்தியாக மாறி உயர்ந்து நிற்கிறார் பாரத பிரதமர் Narendra modi. இப்போது மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் Narendra modi அவர்கள் நமக்கு அவ்வப்போது தலைவலி கொடுக்கலாம் என்று நினைக்கும் சீனாவை கதற விடலாம் என்று முடிவு செய்துவிட்டார் போல. எவனை எங்க தட்டணும், எவனை எப்படி தூக்கணும் என்று புவி அரசியலில் சகல வித்தைகளையும் கற்றறிந்தவர் இந்த மோடி. சீனாவுக்கு எங்கே எப்படி குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு நன்றாகவே தெரிந்துள்ளது. அந்த வகையில் சீனாவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய அடி காத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஏற்கனவே டிக்டாக் போன்ற பல சீன அப்ளிகேஷன்களை இந்தியாவில் தடை செய்தபோது சீனா மிரண்டு போனது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கி கொண்டிருக்கும் டிக்டாக் செயலி இந்தியாவிலிருந்து சுத்தமாக துடைத்து எறியப்பட்டு அது இருந்த சுவடே தெரியாமல் போய்விட்டது. அனைத்து உலக நாடுகளையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நினைத்த சீனாவுக்கு இந்தியா மட்டுமே ஒரு செக் பாயிண்டாக இருக்கிறது. இதுவரை சீனாவுக்கு செக் வைத்துக் கொண்டிருக்கும் இந்தியா இந்த முறை அட்டாக் மோடில் பயணம் செய்யும் என்று நினைக்கிறார்கள் உலக அரசியலை உற்று நோக்குபவர்கள். 2002ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ரஷ்ய, ஈரான், இந்தியா நாடுகளை இணைக்கும் வர்த்தக பாதை அமைக்கப்பட்டது. வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட அந்த தொலைநோக்கு திட்டத்தை america ரசிக்கல. அதன் பலனாக 2004ஆம் ஆண்டு நடந்த இந்திய பாராளுமன்ற தேர்தலில் வாஜ்பாய் தோற்க வேண்டும் என்று america உளவு அமைப்புகள் வேலை செய்ததாக பேச்சுக்கள் கூட இருந்தது. அடுத்து காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்த பிறகு சீனா தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சது. சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் என்ற வார்த்தையை நாம கேள்விப்பட்டிருப்போம். சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான அந்த சாலை வழி மார்க்கம் உருவாகும் அந்த ப்ராஜெக்டில் இந்தியா தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்று அப்போது பல விதமான அழுத்தங்கள் தரப்பட்டது. காங்கிரஸ் தரப்பிலேயே அழுத்தம் இருந்தாலும் அப்போதைய பாரத பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் இதில் இந்தியா இணையக்கூடாது என்று உறுதியாக இருந்ததால் இந்தியா இன்று தப்பி பிழைத்திருக்கிறது என்று கூறுகிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். இப்போது அந்த எக்கனாமிக் காரிடரில் சீனா தன்னுடைய மிகப்பெரிய முதலீட்டை செய்துள்ளது. அதுவும் பாகிஸ்தான் நாட்டின் நிலைமை நமக்கு நல்லா தெரியுமே. பாகிஸ்தானிலேயே இப்போது உள்நாட்டு பிரச்சனைகள் தலை தூக்கி கொண்டிருக்க சீனாவின் முதலீடுகளுக்கு மிக பெரும் ஆபத்து வரும் சூழல் நிலவுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று தேடி பார்த்தால் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையேயான பதற்ற சூழல் தான் காரணமாக மாறியிருக்கு. நாம் சாதாரண உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் கூட கவனித்திருப்போம். சமீப காலமாக இந்திய பாகிஸ்தான் போட்டிகளை விட ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போட்டிகள் கடுமையான பலப்பரீட்சையாக இருக்கிறது. இரண்டுமே இஸ்லாம் தேசமாக இருந்தாலும் இருவருடைய பாதை அரசியலும் வேறாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தானுடன் இந்தியா எப்போதுமே நல்ல நட்பு நாடாகவே இருந்துள்ளது. குறிப்பாக அங்கே அணை கட்டுவது முதல் பாராளுமன்றம் வரை இந்தியா தன் செலவில் கட்டி கொடுத்துள்ளது. அங்கே ஒரு ஜனநாயக அரசு இருந்து தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினாலும் அந்த பவர் டிரான்ஸ்பார்மரில் இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளது. தலிபான் ஆட்சி செய்யும் விதத்தில் இந்தியாவுக்கு 1000 குறைபாடுகள் தெரியலாம். பெண்களுக்கு உரிமை மறுக்கப்படும் விஷயம் எல்லாம் இந்தியாவுக்கு ஒரு உடன்பாடு இல்லாத ஆட்சி முறையாக இருக்கலாம். ஆனால் ஆப்கானிஸ்தான் என்ற நிலப்பகுதியில் ஆட்சி செய்யும் நபர்களுக்கான இறையாண்மை என்று ஒன்று உள்ளதல்லவா? அதில் இந்தியா பெருவாரியாக தலையிட முடியாது. ஆனால் இந்தியா ஆப்கானிஸ்தானில் உள்ள மக்களின் நலனை மட்டுமே வைத்து அடுத்த கட்ட நகர்வுகளை நடத்துகிறது. ஆப்கானிஸ்தானில் யார் ஆட்சியில் இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது இந்தியா. இது ஆப்கானிஸ்தான் மக்களை இந்தியாவுடன் மேலும் இணக்கமாக்கி உள்ளது என்றே சொல்லலாம். ஆனால் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான மறைமுக சண்டையோ புதிய உச்சங்களை தொட்டுள்ளது. அதே சமயம் பாகிஸ்தானுக்கு உள்ள பல உள்நாட்டு குழப்பங்களும் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் அங்கமாக காஷ்மீரில் இதுபோல பல உள்நாட்டு குழப்பங்களை நடத்த பாகிஸ்தான் சதி திட்டங்கள் செய்து கொண்டுள்ளது. இந்திய இளைஞர்களை மூளை சலவை செய்து இந்தியாவில் பாகிஸ்தான் கொடியை கையில் ஏந்தி காஷ்மீருக்கு சுதந்திரம் வேண்டும் என்றெல்லாம் இளைஞர்கள் கோஷம் போடும் அளவுக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்புகள் இங்கே சதி திட்டங்களை தொடர்ந்து அரங்கேற்றியுள்ளார்கள். ஆனால் இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்திய கொடிகளை கையில் ஏந்தி பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இதற்கு பின்னால் இந்திய உளவு அமைப்பான ரா அமைப்பின் தலையீடு இருப்பதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் குற்றம் சாட்டினாலும் இந்தியா இந்த விவகாரத்தில் மௌனம் காத்தே வருகிறது. இந்த பிரச்சனையே இன்னும் ஓயலையே என்று பாகிஸ்தான் புலம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் புதிதாக பலூச்சிஸ்தான் பிரச்சனை வேறு அவர்களுக்கு எழுந்துள்ளது. பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானின் தென்பகுதி. பாகிஸ்தானின் வளங்கள் பெரும்பான்மையாக பலூச்சிஸ்தான் பகுதியில்தான் உள்ளது. பலூச்சிஸ்தான் மக்கள் இந்தியாவுடன் சேர விரும்பினாலும் பாகிஸ்தான் அவர்களை இப்போது ஆண்டு கொண்டுள்ளது. பலூச்சிஸ்தான் பகுதியை விடுவிக்க வேண்டும் என்று அங்கே உள்நாட்டு அமைப்புகள் கொரில்லா தாக்குதல் எல்லாம் நடத்தி கொண்டிருந்தாலும் வெளி உலகத்திற்கு பெரிதாக தெரியாமல் இருந்தது. ஆனால் இவர்கள் வேறு சில அமைப்புகளோடு சேர்ந்த பாகிஸ்தான் அதிக அளவு தாக்குதல்கள் நடத்துகிறார்கள் என்ற செய்தி தொடர்ந்து வெளிவருகிறது. இதன் பின்னால் காரணமாக இருப்பது இந்தியாவின் ரா அமைப்பு என்ற குற்றம் சாட்டுகிறது பாகிஸ்தான். இதனால் சீனாவுக்கு என்ன பிரச்சனை என்று நினைக்கிறீர்களா? இந்த அமைப்புகள் எல்லாம் தாக்குதல் நடத்துவது சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் பகுதியில் உள்ள இடங்களில்தான். மொத்த முதலீட்டையும் இவங்களை நம்பி இறக்கி வச்சா இது என்னடா நம்ம தலையிலேயே வந்து புதிய பிரச்சனையாக விடுகிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறது சீனா. மற்ற எந்த நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு பெரிதாக கவலையே இருக்காது. காரணம், அந்தந்த நாட்டில் ஒரு தலைவர் இருப்பார்கள். பிரதமரோ அதிபரோ அந்த நாட்டின் தலைமையிடம் நேராக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படலாம். ஆனால் பாகிஸ்தான் அப்படி சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு யார் இருக்காங்க? இப்போதைய பிரதமருக்கு அங்கு அதிகாரம் இருக்கா? இல்ல இராணுவத்திற்கு அதிகாரம் இருக்கிறதா? இல்லை உளவு அமைப்புக்கு தான் அங்கு அதிகாரம் இருக்கா? வேற எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் விழி பிதுங்கி கொண்டுள்ளது சீனா. இதற்கெல்லாம் காரணம் இந்தியா தான் என்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் மோடி கேஷுவலாக G7 மாநாட்டில் நடுநாயகமாக கெத்தாக நின்று போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார். மோடி இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸால் அடித்து ஆடப்போகிறார் என்பது உறுதியாகிவிட்டது. யோகி மற்றும் அண்ணாமலை இந்தியாவில் என்னென்ன அதிரடிகளை அரங்கேற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.